ச்சே, என்ன இன்னைக்கு வந்து நிறைய கஸ்டமர்ஸ் நமக்கு இருக்காங்க. நம்ம யாரை ஃபர்ஸ்ட் இதை எடுக்கலாம்? ஆமா ஆமா ஆமா, நேத்து அந்த சேகர் பையன் வந்து ஒரு போட்டோ கொடுத்துட்டு போனான். ஃபர்ஸ்ட் அந்த போட்டோவை எடுப்போம். ஆஹா, இந்த பொண்ணா? அவங்க கூட வேலை பார்க்குற பொண்ணு போல. என்ன என்னமோ சொன்னானே, இந்த பிள்ளை வந்து ப்ரொமோஷன் இதுக்கு கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அது கிடைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போனான்னு நினைக்கிறேன். என்ன? சரி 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 சரி, இந்த பிள்ளையா அது? இந்த பிள்ளைய நம்ம பாத்துருவோம் என்னன்னு. சரி, நம்ம இப்ப வந்து அந்த போட்டோல இருக்க பிள்ளை வந்து என்ன பண்ணுதுன்னு நம்ம ஃபர்ஸ்ட் பாத்துருவோம். என்னடா இந்த பிள்ளை மேல இவ்வளவு பிரகாசமா இருக்கே. சே, இந்த சேர் பையன் இப்படி ஒரு பிள்ளைய வந்து நம்மகிட்ட இது பண்ணிட்டானே. சரி, நம்ம ஃபர்ஸ்ட் இந்த சேர் பையன்ட்ட ஃபர்ஸ்ட் நம்ம ஃபோன் பண்ணி சொல்லுவோம். ஹலோ சேகரு.
ஆ சொல்லுங்க மேடம்.
நேத்து நீங்க போட்டோ கொடுத்தீங்கல்ல, அந்த போட்டோவை நான் வந்து பார்த்தேன்.
ஆமாம்.
என்ன அப்படின்னா ஒரு சிக்கல் இருக்கு.
ஆ
அவ்வளோ ஈஸியா உங்கள்கிட்ட வந்து அந்த ப்ரொமோஷன், அவங்களோட ப்ரொமோஷனை புடுங்கி தர முடியாது.
ஆ
என்ன அப்படின்னா சொல்றது கவனமா கேளுங்க. அவங்கள சுத்தி அவ்வளோ ஒரு பிரகாசம் இருக்கு, அந்த பிரகாசமா இருக்கு.
ஆ சொல்லுங்க. ஆ
இன்னொன்னு ஒண்ணு அவ்வளோ ஒரு ஒளி இருக்கு, வெளிச்சம் இருக்கு அவங்கள சுத்தி. பரலோகத்துல இருந்து அவங்களுக்குன்னு ஆண்டவரே வந்து நிறைய அவார்டுகள்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க.
ஆ
அதனால அவ்வளோ அவ்வளோ வெளிச்சத்துல உள்ளவங்களுடைய அந்த ப்ரொமோஷனை வந்து நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரம் இல்ல, அதை வந்து நம்ம தொடவே முடியாது. அந்த ப்ரொமோஷனை வந்து உங்களால எடுக்கவே முடியாது. இப்ப
இல்லை மேடம், அப்படிலாம் இல்லை. எனக்கு நான் எவ்வளோ பைசானாலும் தரேன், லட்ச கணக்குனாலும் தரேன், கோடி கணக்குனாலும் தரேன். எப்படியாவது எனக்கு அந்த ப்ரொமோஷனை மட்டும் எனக்கு வர மாதிரி பண்ணிடுங்க.
எப்பா தம்பி சேகரே, நான் சொல்றது உனக்கு புரியலையாப்பா? நான் என்ன சொல்றேன், இது வந்து பணத்துக்குள்ள விஷயம் கிடையாது. நான் இப்ப அந்த ஒளியை தொட்டேன்னா நான் இப்ப கருகிருவேன். அப்படி பிரகாசம் உள்ள ஒளி அந்த அது கிடையாது.
இல்லை மேடம், நாங்கள் வந்து
நான் என்ன சொல்றேன்னா இது ஸ்பிரிச்சுவலா பார்க்க வேண்டியது. சரி, நீ இவ்வளவு கேட்கறனால நான் இன்னொரு ஒரு வேணா ஒரு ஐடியா வேணா நம்ம ட்ரை பண்ணி வேணா பார்க்கலாம். என்ன அப்படின்னா நான் சொல்றது, ஆனா இதையும் நீ கவனமா கேட்டுக்கணும். நான் வேணா அவங்க ப்ரொமோஷனா அவங்ககிட்ட இருக்க ஒளியை வேணா என்னால மொத்தமா எடுத்து உனக்கு கொடுக்க முடியாது, அந்த ப்ரொமோஷனையும் கொடுக்க முடியாது. ஆனா அவங்க ஒளியை வேணா மங்கலாக்க வேணா என்னால முடியும். அப்படி மங்கலாக்கணும்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கே அந்த ப்ரொமோஷன் போயிரும். ஒருவேளை அவங்க ப்ரொமோஷன் அவங்களுக்கே அவங்க மேனேஜரோ யாரோ தராம விட்டுட்டாங்கன்னா அந்த இடத்துக்கு அடுத்த இடம் நீ தானே ப்ரொமோஷனுக்கு நிக்கிற.
ஆமாம் மேடம்.
அப்பனா நீ நல்லா உழைச்சு நீ அதுக்கடுத்து படிச்சு நல்லா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி அதுக்கடுத்து அந்த ப்ரொமோஷனை வாங்கிக்கிறியா? அவங்க ஒளியை வேணா நான் மங்கலாக்கி தரேன்.
சரி மேடம், சரி. இப்போ நீங்கள் சரி, நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க? அவங்களுக்கு கூட ப்ரொமோஷன் வேண்டாம். நான் உங்களுக்கு லட்ச ரூபானாலும் தரேன், அவங்களுக்கு மட்டும் ப்ரொமோஷன் போயிடக்கூடாது.
அவன் ப்ரொமோஷன் போயிட வேண்டாம். ஆனா இல்லாத இடத்த ப்ரொமோஷனை நீ நிரப்புற மாதிரி பாத்துக்கோ.
ஆமாம்.
நான் ஒரு 2 நாள்ல நான் உனக்கு இதெல்லாம் செஞ்சுட்டு நான் உனக்கு 2 நாள்ல கூப்பிடுறேன், சரியா?
சரி, Okay madam, okay okay.
ம் ம்.
ச்சே, இந்த பசங்களுக்கு புரிய வைக்கிறதே ஒரு பெரிய, நம்ம பாட்டுக்கு ஈஸியா லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு காசை தாரேங்கிறாங்க. நம்ம போய் இப்ப தொட்டோம்னா அந்த பிள்ளையெல்லாம் இப்ப நான் தொட்டுட்டேன்னா அவ்வளவுதான், என் தொழில் போயிரும், என் உயிர் போயிரும். சரி, இது புரியவே மாட்டேங்குது இவங்களுக்குலாம்.
சரி பரவாயில்ல, நம்ம வந்து இந்த வருஷம் வந்து ஸ்டார்டிங்கே 40 நாள் ஃபாஸ்டிங் போட்டாச்சு. நல்ல ஒரு க்ரோத், அதாவது ஆவிக்குரியதுலேயும் நல்ல க்ரோத் ஆயிட்டோம். பூமிக்குரியதுலேயும் ஆஃபீஸ்ல அடுத்த ப்ரொமோஷன் நமக்கு தானே அன்னைக்கே மேனேஜர் சொல்லிட்டு இருந்தாரு. இந்த அளவுக்கு ஆசீர்வாதத்தை நான் ஆண்டவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா நான் ஆவிக்குரிய நிலையில ரொம்ப ஏதோ பெரிய சாதிச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ரொம்ப நான் சந்தோஷமா இருக்கேன். அதனால ரொம்ப ஃபாஸ்டிங்லாம் இப்போ போட வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நிறைய ஃபாஸ்டிங் போட்டாச்சு, நிறைய துதிச்சாச்சு. கொஞ்சம் நான் நல்லா தான் இருக்கேன். ஆண்டவர் என் பெர்ஃபார்மன்ஸை பார்த்து ஆண்டவரும் வியக்கிறாரு, மேனேஜரும் வியக்கிறாரு. பயங்கர லெவல்ல நான் போயிட்டேன்.
அந்த சேர் பையன் சொன்ன அந்த பிள்ளைய நம்ம ஏற்கனவே அவன்கிட்ட நம்ம ஒரு 2 நாள் கேட்டோம், என்ன பண்றான்னு பாப்போம். இப்ப 2 மாசம் ஆச்சு, சரி என்ன பண்றான்னு நம்ம பார்ப்போம். அந்த பிள்ளை என்னதான் பண்ணுதுன்னு. ஒருவேளை அந்த பிள்ளையோட வெளிச்சம் மங்கிடுச்சா என்னங்கிறத, ஏன்னா லைட்டா கொஞ்சம் அந்த பிள்ளை கொஞ்சம் அசைவு கொடுத்தாதான் நம்மளால வந்து இது பண்ண முடியும், அந்த பிள்ளையோட வெளிச்சத்தை மங்க வைக்க முடியும். சரி என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். என்னது நம்ம நினைச்ச மாதிரியே இதாயிருச்சே, ஆவிக்குரிய திருப்தி வந்துருச்சோ. ஒருவேளை ஆரம்பத்துல நல்லா பைபிள்லாம் படிச்சு படிச்சு வெளிச்சத்தை, இப்ப நல்லா பைபிளும் இல்ல ஒண்ணும் இல்ல, அங்க ஃபயர் பாதி இல்ல. சரி சரி இந்நேரம் நம்ம அந்த வெளிச்சத்தை மங்கலாக்கி விட்டுருவோம்.
ச்சே, ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வரக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சுப்பா. முன்னாலாம் நம்ம பேசினா எல்லாவனும் கேட்பாங்க. ஆபீஸ்ல ஒரு பையன் இப்ப நம்ம பேச்ச மதிக்கிறதே கிடையாது. முக்கியமா மேனேஜர் வந்து நமக்கு தான் ப்ரொமோஷன் தரணும்னு சொன்னாரு. இப்ப வந்து அதை பத்தி யோசிப்போம்னு சொல்லியிருக்காரு. நம்மளை யாரும் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்களே. நம்மகிட்ட தான் எல்லா ஐடியா கேட்பாங்க. இந்த கம்பெனியுடைய குரோத்தே உங்க கையில தான் இருக்கு அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப எங்க போனாலும் நமக்கு ஒரு மதிப்பே இல்லப்பா. எனக்கு என்னமோ இது சரியாவே படலை. நான் பாஸ்டமாக்கு ஒரு அடி அடிப்போம். பாஸ்டமா ஏதாவது ஒரு ஆலோசனை கண்டிப்பா சொல்லுவாங்க, கரெக்டா சொல்லுவாங்க பாஸ்டமா. ஹலோ பாஸ்டமா, நல்லா இருக்கீங்களா பாஸ்டமா? எப்பயும் நான் ஃபோன் இப்போ எடுத்தாலே ஏதோ ஒரு பிரச்சனையா தான் இருக்கும். இந்த ஆஃபீஸ்ல முன்னாடிலாம் பாஸ்டமா நான் சொன்னா வந்து ஒரு 4 பேர் கேட்பாங்க, என் டீம்ல உள்ளவங்க வந்து கேட்பாங்க, எனக்கு மரியாதை கொடுப்பாங்க. அது மாதிரி என் சொந்த பந்தத்துலயும் சரி அக்கம் பக்கத்துலயும் சரி எனக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா அப்படியே நான் என்னமோ என்னை சுத்தி ஏதோ ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி தெரியுது. ஏதோ ஒரு அந்தகாரமா இருக்கு, தந்திரமா யாரோ ஏதோ பண்ற மாதிரி இருக்கு. ஆமா பாஸ்டமா, ஆமா கொஞ்ச நாள் அதாவது நான் என்ன நினைச்சேன்னா ஃபாஸ்டிங்லேயே எப்ப பார்த்தாலும் இருக்க முடியாது பாத்தீங்களா. அதனால சரி கொஞ்ச நாள் ஃபாஸ்டிங்லாம் போட வேண்டாம். இப்ப நம்ம ஆண்டவர் நல்லா ஆசீர்வதிச்சிட்டாலே, ஏன்னா எனக்கு ஆஃபீஸ்லயும் நல்ல ஆசீர்வாதம் வந்துச்சு, ஆவிக்குரிய பிரகாரமும் நல்ல ஒரு குரோத் நான் பார்த்தேன். அதாவது நல்லா விடிய விடியெல்லாம் நான் ஜெபம் பண்ணியிருக்கேன் பாஸ்டமா. அந்த ஃபர்ஸ்ட் ஒரு 3 மாசம் இருந்துச்சு பாத்தீங்களா, அப்ப நான் அதிகமா ஜெபத்திலே இருந்தேன். அதனால சரி கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாம்னு விட்டேன். ஓ அப்படி சொல்றீங்களோ, என் வெளிச்சத்தை பிசாசு திருடிட்டான்னு சொல்றீங்களோ?
சரி பாஸ்டர்மா, நீங்க அந்த வசனத்தெல்லாம் நீங்க சொல்லுங்க, நான் அப்படியே நோட் பண்ணிக்கிறேன் போன்லயே. நான் போன்லயே நோட் பண்ணி அந்த வசனத்தை அறிக்கை பண்ணி ஆண்டவர்ட்ட நான் மன்னிப்பு கேட்டு நான் திருப்பி ஜெபம் பண்றேன் பாஸ்டர்மா. எனக்கு எப்படியாலும் என்னுடைய வெளிச்சம் வந்து எனக்கு திரும்ப வேணும். நீங்களும் ஜெபம் பண்ணிக்காங்க. நான் அப்படியே நோட் பண்ணிக்கிறேன் பாஸ்டர்மா, சொல்லுங்க. சரி சரி, வாட்ஸ்அப்ல அனுப்பி விடுறீங்களா? சரிங்க பாஸ்டர்மா, நான் அந்த வசனத்தை இப்ப எடுத்து உடனே படிக்கிறேன். ரொம்ப thank you பாஸ்டர்மா, thank you thank you. பாஸ்டர்மா வேற நல்ல ஒரு ஆலோசனை கொடுத்துருக்காங்க. எவனோ ஒருத்தன் நம்ம ஆபீஸ்ல தான் ஏதோ ஒரு தந்திரமா பண்ற மாதிரி தெரியுது. இருந்தாலும் நம்மளும் ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு கொஞ்சம் பின்வாங்கி போயிட்டோம். அதாவது முன்னாடி ரொம்ப தாகத்தோட இருப்பேன், எப்படா பைபிள் படிக்கலான் இருப்பேன், எப்படா ஆராதனைக்கு ஃபர்ஸ்டா போலான் இருப்பேன், அங்க போய் பாட்டு பாடும்போதே அழுகெல்லாம் வரும். ஆனா இப்ப அந்த தாகமே குறைஞ்ச மாதிரி இருக்கே. பாஸ்டமா ஒரு 6 வசனம் அனுப்பியிருக்காங்க. சரி பாப்போம். ஏசப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரம். தகப்பனே ஆண்டவரே, இந்த நாள் ஆசீர்வதிங்க ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உங்க வசனத்துல ஜீவன் இருக்கு. இந்த 6 வசனத்தை நான் சொல்லி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. சங்கீதம் 42:1, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. மீகா 7:8, என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார்.
ச்சே, என்னமோ நடக்குதே, என்னமோ நடக்குதே. இந்த போட்டோ ஏன் இப்படி இருக்குது? இந்த போட்டோல ஏதோ ஒண்ணு இதாகுதே, என்ன பண்ணுது என்ன பண்ணுது? ஓ சுச்சு, அந்த மங்கி வச்ச வெளிச்சம் வந்து திருப்பி எரியுதே எரியுதே. இப்ப என்ன பண்ண? ஐயோ, இந்த பையனுக்கு வேற என்ன சொல்ல, என்ன பண்ண, ஐயோ என்ன பண்ண? அதுக்குள்ள அந்த வெளிச்சம் வந்து இதாகுது. அந்த பிள்ளை வேற ஜோம் பண்ண ஆரம்பிச்சிருச்சோ, ஒருவேளை திருப்பியும் ஆண்டவர்ட்ட மன்னிப்பு கேட்டு வந்துருச்சோ, என்ன பண்ண இப்போ?
ஏசப்பா நான் இழந்து போன அந்த வெளிச்சத்தை எனக்கு திருப்பி 7 மடங்கு எனக்கு தாங்க ஏசப்பா. நான் உம்மை தேடாம இந்த நாட்களை மன்னிங்க ஆண்டவரே. எனக்குள்ள திருப்பி அந்த ஆவிக்குரிய தாகத்தினால என்னை நிரப்புங்க ஏசப்பா. சங்கீதம் 18:44, அவர்கள் என் சத்தத்தை கேட்ட உடனே என்னை கீழ்ப்படுகிறார்கள், அந்நியரும் எனக்கு இச்சகம் பேசி அடங்குகிறார்கள். இயேசுவின் நாமத்தினாலே எனக்கு ஆண்டவரே, என்னை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு மரியாதை தாங்க ஏசப்பா ஆண்டவரே. அப்பா சங்கீதம் 37:6 இருக்கு, உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார் ஆண்டவரே. ஏசப்பா எனக்குள்ள எப்படியாவது அந்த வெளிச்சத்தை தாங்க ஆண்டவரே, என் நீதியை விளங்க பண்ணுங்க. ஆபீஸ்ல நான் போகும்போது நீதி விளங்கணும் ஆண்டவரே, எனக்கு நீதி செய்யுங்க ஏசப்பா. அதுவும் இந்த வசனம் ரொம்ப நல்லா இருக்கு. ஏசாயா 30:26, கர்த்தர் தமது ஜனத்தின் முறிவை கட்டி அதன் அடிக்காயத்தை குணமாக்கும் நாளிலே சந்திரனுடைய வெளிச்சம் சூரியனுடைய வெளிச்சத்தை போலவும் சூரியனுடைய வெளிச்சம் ஏலத்தனையாய் 7 பகலின் வெளிச்சத்தை போலவும் இருக்கும். நான் இதுவரைக்கும் எனக்கு இருந்த வெளிச்சத்தை விட 7 மடங்கு வெளிச்சத்தை இயேசுவின் நாமத்தினால் நான் விசுவாசத்தோடு நான் பெற்றுக்கொள்கிறேன். இப்போதே என் வாழ்க்கையிலிருந்து எல்லா இருள் விலகுவதாக. என் மேல யார் யார் இருள் அனுப்புனாங்களோ இயேசுவின் நாமத்தினால் எல்லா இருள் விலகுவதாக. 7 மடங்கா எனக்கு வெளிச்சம் வருவதாக. நீதிமொழிகள் 6:30, திருடன் தன் பசியை ஆற்ற திருடினால் ஜனங்கள் அவனை இகழ மாட்டார்கள். இயேசுவின் நாமத்தினால் எந்த பிசாசு திருடினாலும் இப்போதே நான் 7 மடங்கு அந்த ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்கிறேன். 7 மடங்கு நான் அந்த ஆசீர்வாதத்தை விசுவாசத்தோட 7 மடங்கான வெளிச்சத்தை நான் பெற்றுக்கொள்கிறேன்.
ச்சே, இந்த பிள்ளை என்ன இப்படி ஃபயர் ஏத்திடுச்சே. சொன்ன மாதிரி முன்னாடியை விட இப்ப வெளிச்சம் போக போக ஏறிட்டே இருக்கு. ஒருவேளை அந்த 7 மடங்கு வெளிச்சம் வந்துருச்சோ. இங்க அவார்டு எல்லாம் பார்த்தோன்னா அந்த பிள்ளைக்கு அவார்டு பல பலன்னு பயங்கரமா இருக்கே. இந்த சேர் பையன்ட்டு நான் இதை எப்படி சொல்ல, இந்த கேப்ல இந்த பையன் ப்ரொமோஷன் வாங்கினானா என்னன்னு தெரியலையே, என்னன்னு தெரியலையே. நம்ம அந்த சேர்ட்ட அடிப்போமா, அடிச்சு அவன்கிட்ட சொல்லுவோம் என்ன நடக்குதுங்கிறத சொல்லுவோம். இல்லைன்னா நம்ம தொழிலுக்கு ஆபத்தாயிரும்பா. ஹலோ, சேகர், சேகர,
ஆ சொல்லுங்க மேடம். ஆ சொல்லுங்க.
சரி, என்ன ப்ரொமோஷன் எதுவும் வாங்குனியா என்ன?
இல்லை மேடம், இன்னும் அப்படிலாம் ஒன்றும் வந்த மாதிரியே இல்லை.
ப்ரொமோஷன் எதுவும் வாங்கலையா? அதுக்கு தான் நான் இந்த கேப் விட்டேன். இந்த 2 மாசத்துல நீ என்ன பண்ண, இப்ப பாத்தியா என்ன நடக்குதுன்னு நான் சொல்றது தெளிவா கேளு சரியா? அந்த பிள்ளை
நான் உங்களால் முடியும்னு நினச்சேன், நீங்கள் ஏதாவது பண்ணிடுவீங்க, எப்படியாவது ப்ரொமோஷன் நம்மளுக்கு வந்துடும் தான் நினச்சேன்.
நான் அதனாலதான் அந்த பிள்ளைக்கு ப்ரொமோஷன் இல்லாம நான் 2 மாசம் இழுத்து வச்சேன். அந்த கேப்ல நீ இம்ப்ரெஸ் பண்ணி நீ உழைச்சின்னா ப்ரொமோஷன் வாங்கியிருக்கணும்ல. இப்ப பாரு, இப்ப என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்றதை மட்டும் கேளு சரியா?
என் ஆ சொல்லுங்க மேடம்.
இங்க பாரு, அந்த பிள்ளை இப்ப திருப்பியும் வந்து நம்ம அந்த பிள்ளை வெளிச்சத்தை நம்ம வந்து திருடி மங்கு வச்சிருக்கதை வந்து அது கண்டுபிடிச்சிருச்சு. அதனால இப்ப வந்து அது திருப்பியும் வந்து நல்லா ஜோம் பண்ணி, சும்மா இல்ல 7 மடங்கு முன்னாடி வெளிச்சத்துக்கே ப்ரொமோஷன்னா இந்த வெளிச்சத்துக்கு இந்த 7 மடங்கு வெளிச்சத்துக்கு விட்டு அது சிஇஓவே மாறிடும் அந்த கம்பெனிக்கு.
ஆ
அப்படிப்பட்ட வெளிச்சத்தை வச்சிருக்கு சரியா?
அப்படியா?
நான்லாம் இப்ப போய் அதை தொட முடியாது.
ம்
அதனால உனக்கும் எனக்கு இருக்க தொடர்பு அவ்வளவுதான். அது ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து ரூல்ஸ் படி, ஸ்பிரிச்சுவல் ரூல்ஸ் படி போடுறாங்க.
என்ன மேடம் இப்படி சொல்லிட்டீங்க?
நம்ம ஏற்கனவே அவங்களுக்கு செஞ்சு வச்சதை நம்ம கண்டுபிடிச்சோன்னு வையேன், 7 மடங்கு நம்மளும் அவங்களுக்கு கொடுக்கணும். இருக்கிற எல்லாத்தையும் அடிச்சு புடிச்சு நம்மளை தும்சம் பண்ணிடுவாங்க சரியா?
சரி மேடம்.
அதனால இதோட நீ அந்த பிள்ளைய விட்டுரு, நீ வேணா வேற கம்பெனிக்கு போய் நீ உண்மையாலுமே உழைச்சி எதையாச்சும் பண்ணிக்கோ. அதனால அந்த பிள்ளைக்கு அந்த கம்பெனில ஒரு பெரிய வாழ்வு இருக்கு, அது வெளிச்சத்தை நம்ம தொட முடியாது.
சரி மேடம்.
நான் கடவுளே பெரிய வெளிச்சத்தை ஏத்தி கொடுத்துருக்காங்க சரியா?
சரி மேடம். சரி சரி மேடம். சரி
நீ உழைச்சு உண்மையா வேற கம்பெனிக்கு ஏதாச்சும் போய் வேற எங்கேயாச்சும் போய் ஏதாச்சும் வேற ஆளு இந்த மாதிரி ஆளை கொண்டு வராதடா. இந்த ஸ்பிரிச்சுவலா இருக்க இந்த கிறிஸ்தவங்க ஆள்லாம் கொண்டு வராத, அது நமக்கு ஆபத்து, நம்ம தொழிலுக்கு ஆபத்து. வேற யாரையாச்சும் கொண்டு வா, ஈஸியா நான் உனக்கு மடக்கி.
சரி மேடம். சரி madam.
இந்த பிள்ளை மட்டும் இப்ப கிறிஸ்தவளா இல்லாம ஜெபம் பண்ற பிள்ளையா இல்லாம இருந்துச்சுன்னு வையேன், அப்பவே அதோட ப்ரொமோஷன் உனக்கு வாங்கி இந்நேரம் நான் சைட்ல கமிஷன் வாங்கி இருந்திருக்கலாம்.
Okay madam. Okay okay.
சார் எனக்கும் லாஸ் தான். சரி பரவாயில்ல, இந்த மாதிரி ஆட்களை வச்சிடாத, நமக்கு தொழிலுக்கு லாபத்தினா இனிமே இந்த மாதிரி பிள்ளைய தூக்கிட்டு என்கிட்ட வந்துடாத, என் தொழிலுக்கு லாபத்தாயிரும், ஓடிடுன்னு வேற ஏதாச்சும் கம்பெனி பார்த்து ஓடுன்னு.
சரி மேடம். சரி மேடம். சரி madam. Okay madam. Okay okay madam.
சரி, இப்ப நம்ம பாஸ்டம்மாக்கு நடந்ததை சொல்லுவோம். ஹலோ பாஸ்டம்மா, நல்லா இருக்கீங்களா? ஒரு சாட்சி சொல்லதான் பாஸ்டம்மா கூப்பிட்டேன். நான் சொல்லிட்டே இருந்தேன், எல்லாம் ப்ரொமோஷன் வந்து கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அப்புறம் 2 மாசமா இழுத்தடிச்சுட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க சொன்ன அந்த 6 வசனத்தை தான் பாஸ்டம்மா வச்சு வச்சு ஜோம் பண்ணேன். அதை அப்படியே அறிக்கை பண்ணி என் வெளிச்சம் எங்க போயிருந்தாலும் நான் திருப்பி பெற்றுக்கொள்கிறேன். என்னுடைய அந்த முன்னாடி எனக்கு மனிதர் தந்த அந்த மரியாதை, அந்த மனித தயவுகள் எல்லாம் நான் திருப்பி பெற்றுக்கொள்கிறேன் அப்படியே நான் அறிக்கை பண்ணி அறிக்கை பண்ணி ஜோம் பண்ணேன் பாஸ்டம்மா.
ஆண்டவர் பெரிய அற்புதம் செஞ்சார் பாத்துக்கோங்க. அதாவது இன்னொரு ஒரு எங்களுடைய மேனேஜரோட ஒரு ஃப்ரெண்டு வந்து ஒரு சர்ப்ரைஸா விசிட் பண்ணார் பாத்துக்கோங்க. அந்த ஃப்ரெண்டு வந்து எனக்கு முன்னாடி ஏற்கனவே அவர் தெரிஞ்சவர் தான். அவர் வந்து என்னை பத்தி ஒரு நல்ல ஒரு வார்த்தை சொன்னார் எங்க மேனேஜர்கிட்ட, இவங்களுக்கு நல்ல ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கு, நீங்க உங்களை நம்பி நீங்க ப்ரொமோஷன் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சொன்னதுமே அப்படியே எங்க மேனேஜர் மாறிட்டார் பாஸ்டமா. அந்த 2 மாசம் இழுத்தடிச்ச அந்த ப்ரொமோஷன் இன்னைக்கு வந்து நிறைய ஆசீர்வாதங்களோடு எவ்வளோ இன்க்ரிமெண்டோட வந்திருக்கு பாஸ்டமா. நான் இந்த வாரம் கண்டிப்பா அந்த சர்ச்சில் நான் சாட்சி சொல்லுவேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாஸ்டமா. என் வெளிச்சத்தை ஆண்டவர் எனக்கு திருப்பி தந்துட்டான்னு நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிங்க பாஸ்டமா, நான் ஞாயிற்றுக்கிழமை வந்து பாக்குறேன். சரிங்க பாஸ்டமா, thank you பாஸ்டமா. பாடா இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏசப்பா வந்து எப்பயுமே நம்ம இழந்து போன அந்த இருளையே இருக்கிறத ஏசப்பா ஒரு நாள் விரும்புறதே இல்லை. வெளிச்சத்தை திரும்ப அதை தந்துட்டார் ஏசப்பா. உங்களுக்கு நன்றி ஏசப்பா, நன்றி. Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இப்ப வந்து நம்ம பார்த்தோம் எப்படிலாம் பிசாசு வந்து அந்த இருளின் ராஜ்யத்துக்கும் வெளிச்சத்தின் ராஜ்யத்துக்கும் எப்படிலாம் வந்து அந்த டிரான்சாக்ஷன்ஸ் வந்து நடக்குது, நம்மளுக்கு தெரியாம நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து நடக்குது, நம்ம பணமா இருந்தாலும் சரி, நம்ம ப்ரொமோஷனா இருந்தாலும் சரி, நம்மளுடைய என்ன ஒரு ஆசீர்வாதங்களா இருந்தாலும் சரி, எல்லாமே அவங்க எந்த அளவுக்கு வந்து ஸ்பிரிச்சுவலாவே அவங்க அதை எடுத்துக்கிறாங்கன்றதை பார்த்தோம்.
Transfer ஆகுது. ஞானம், ரெஸ்பெக்ட் எல்லாத்தையுமே அது.
ரெண்டாவது, நம்மளுக்குள்ள வெளிச்சம் இருக்கிற வரைக்கும் நம்ம பைபிள்ல எத்தனையோ வார்த்தைகள் பாத்தீங்கன்னா எல்லாம் வெளிச்சம் வெளிச்சம். ஆண்டவர் ஃபர்ஸ்ட் உருவாக்குனதே வெளிச்சத்தை தானே.
கண்டிப்பா.
வெளிச்சம் உண்டா கடவுதுன்னு சொன்னாரு, வெளிச்சம் வந்துச்சு. சோ அந்த வெளிச்சம்ன்ற வார்த்தை பைபிள்ல அதிகமா இருக்கும். இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டாலே போதும். பொதுவா நமக்கு வெளிச்சம் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் நம்ம பவரா இருக்க முடியும், சத்ருவும் நம்மளை பார்த்து பயப்பட முடியும். என்னைக்கு நம்ம வெளிச்சம் மங்குதோ, ஒண்ணு அவன் முழுசா திருடணும்னு பாப்பான். அப்படி திருட முடியல அப்படின்னா நம்மள்ட்ட இருக்க வெளிச்சத்தை மங்க வச்சிருவான்.
மங்கிரும்.
அப்ப அடுத்தவங்களுக்கு நம்ம பாக்குறப்ப ஒரு நல்ல ஒரு இதாவே நம்ம தெரிய மாட்டோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க குடும்பத்துல உங்களுக்கு நல்ல ரெஸ்பெக்ட் இருந்திருக்கலாம், நீங்க போற இடத்துல நல்ல ரெஸ்பெக்ட் இருந்திருக்கலாம். ஆனா உங்க வெளிச்சம் மங்கிருச்சுன்னு வைங்களேன், யாருமே உங்களை மதிக்க மாட்டாங்க, நீங்க சொல்றதை கேட்க மாட்டாங்க. இந்த இஷ்யூஸ் நம்ம நிறைய பேர்ட்ட நம்ம கேட்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா வெளிச்சம் மங்கிருச்சு. இந்த வெளிச்சத்தை, மங்குன வெளிச்சத்தை இப்ப ஆண்டவர் நம்மளை திருப்பி நம்மளை பிரகாசிக்க பண்ணணும்.
சொல்ல முடியாது. நம்ம வந்து ஒரு சில நாள் நம்ம வந்து நம்ம ஜெப குறைவுனால அந்த மங்குன்னு அந்த ஸ்டேஜுக்கு நம்ம வந்திருப்போம். அதை பிசாசு யூஸ் பண்ணி நல்லாவே மங்க வச்சிருப்பான்.
ம்
இதை வந்து நம்ம ரீகெயின் பண்ணிக்கலாம். நம்ம இப்ப பார்த்த மாதிரி திருப்பி ஆண்டவர் சமூகத்துல உபவாசம் போட்டு திருப்பி அந்த ஃபயருக்குள்ள வரும்போது அந்த மங்கன வெளிச்சத்தை நம்ம 7 மடங்கு சொன்ன மாதிரி அந்த 7 மடங்கு நம்ம பிசாசுல தான் நம்ம அதை வந்து நம்ம திருப்பி நம்ம பவர்ஃபுல்லா நம்ம வந்து மாறிக்கலாம்.
ம் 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 கண்டிப்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க சுவாசிக்கிறோம். ஏன்னா இது வந்து ரொம்ப ஒரு ஆழமான ஒரு சத்தியம். இது வந்து நீங்க இப்ப தொடர்ந்து எங்களோட வீடியோஸ் நீங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறேன். ஏன்னா நிறைய வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அந்த ஆவிக்குரிய உலகத்தை பத்தியும் அந்த பிசாசுக்கெல்லாம் வந்து எப்படி நம்மளுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாத்தையும் எப்படி எடுத்துக்கிறாங்க, அது எப்படி இயங்குது அப்படிங்கறத உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம்.
ம்
முக்கியமா இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. வாலிப பிள்ளைங்களா இருக்கலாம், பெரியவங்களா இருக்கலாம், இல்ல இப்பதான் புதுசா திருமணமானவர்களா படிக்கிற பிள்ளைங்களா கூட இருக்கலாம், ஆஃபீஸ் போறவங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணுங்க.
ம்
உங்களுக்கு இது பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.